ரியாத்தில் இருந்து ஜுபைர் என்பவர் கேட்கிறார், ஒருவர் சுமையை மற்றவர் சுமக்க முடியாது என்று இஸ்லாம் சொல்கிறது. அப்படி என்றால் மரபணு வழியாக பரவும் நோய் ஏன் பெற்றோரிடமிருந்து பிள்ளைகளுக்கு பரவுகிறது? அவர்கள் அல்லாஹ் செய்ய செய்யாத ஒன்றை கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் வந்து துன்பப்படுத்துகிறானா அப்படின்னு கேட்கிறார். அதாவது இஸ்லாத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையையும் இன்னைக்கு நடைமுறையில் உள்ள ஒரு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி அவர் சந்தேகம் கேட்கிறார். இஸ்லாத்துடைய நம்பிக்கை என்ன? ஒருத்தனுடைய பாவத்தை இன்னொருத்தன் சுமக்க மாட்டான் அப்படின்னு இருக்கிறது. அப்போ இது இது வந்து தெளிவான இஸ்லாத்துடைய கோட்பாடு, குரான்லேயே சொல்லப்பட்ட ஒரு கோட்பாடு. அதே நடத்தீங்க உலகத்தை நீங்கள் பார்க்குறீங்க, சில குல சில நோய்கள் வந்து பரம்பரையாகவே வரும். இவனுக்கு ஏன் அந்த நோய் வந்துச்சுன்னா இவன் தகப்பனுக்கு இருந்துச்சு, அவனுக்கு ஏன் வந்துச்சுன்னா அவன் தகப்பனுக்கு இருந்துச்சு. பரம்பரையாக வரக்கூடிய பாரம்பரியமாக சில நோய்கள்லாம் வருகிறது. அதை வச்சு இவன் கேட்குறாருன்னு கேட்டால், அவன் தகப்பனுக்கு இருந்துச்சு சரி, இந்த குழந்தை என்ன செஞ்சுச்சு? இவன் செய்யாத ஒன்றுக்காக இந்த நோய் எதுக்கு இவனுக்கு வரணும்? இவன் நோய் வந்து இவனுடைய உணவு பழக்கத்தினால அல்லது இவனுடைய ஒரு நடவடிக்கையினால ஒரு நோய் வந்துச்சுன்னு சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடிகிறது. பிறக்கும் போதே அவன் ஒன்றுமே செய்யலை, அப்படி தான் பிறக்கிறான். பிறக்கும்போது அவன் தகப்பனுக்கு இருந்த கேன்சர் எதுக்கு இவனுக்கு வரணும்? அவன் தகப்பனுக்கு இருந்த சுகர் எதுக்கு இவனுக்கு வரணும்? அவன் தகப்பனுக்கு இருந்த மரபணு நோய்களில் ஒரு சிலது இந்த குழந்தைக்கு எதுக்கு வரணும்? அவன் ஒருத்தன் பாவத்தை ஒருத்தன் சுமக்க மாட்டான்ங்கிறதுக்கு மாத்தமாக இருக்குதே, அவன் பாவத்தை இவன் சுமக்கிறானே. அவர் எப்படி கேட்குறாருன்னா, குழந்தைகள் எந்த பாவம் செஞ்சு உண்மை செய்யலை தானே. அந்த குழந்தைகளுக்கு வந்து அவங்க தகப்பன் பாட்டன்ட்ட இருந்த மரபணுவில் இருந்த நோய்கள் வந்து இந்த குழந்தைகளுக்கும் வருது என்று சொன்னால், ஒருத்தன் பாவத்தை ஒருத்தன் சுமக்க மாட்டான் என்பதுக்கு மாத்தமா இருக்க, இவன் சுமக்கிறானே, இவன் வந்து அவன் செஞ்ச பாவத்தை இவன் ஏன் சுமக்கிறான், அந்த குழந்தை எதுக்கு சுமக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேள்வியை கேட்கிறார். இதை அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டால், இந்த கேள்விக்கு அடிப்படை என்னன்னு கேட்டால், ஒருவர் சுமையை ஒருவர் சுமக்க மாட்டார் அப்படிங்கிறதுனுடைய ஒரு அர்த்தத்தை விளங்கலை இவர் சரியான முறையில் விளக்கப்படுத்தலை, விளங்கலை. ஒருத்தர் சுமையை ஒருத்தர் சுமக்க மாட்டாருங்கிறோம்ல, அது சுமையவா சொல்லுது? சுமையை சொல்லலை. இப்போ நானே ஒரு கையில் ரெண்டு லக்கேஜை தூக்கிட்டு போகிறேன், கஷ்டமாக இருக்குது. இன்னொருத்தர் வந்து நான் கையில் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாரு, இது இது கூடாதப்ப? ஒருத்தர் சுமையை ஒருத்தர் சுமக்கக்கூடாதுன்னு சொன்னால், ஒருத்தன் கனமான ஒரு பொருளை தூக்கிட்டு போகிறவனுடைய சுமையை நான் வாங்கி இன்னும் ஒருத்தன் சுமக்கிறான். நம்ம கூலிக்கே கூலிக்கே போர்ட்டர்லாம் வச்சுருக்கோம், ரயிலில் இறங்கணும்னு என்ன செய்வாங்க, நம்ம ஜாமானை அவங்க தூக்குவாங்க, நம்ம சுமையை அவன் சுமக்கிறான். சுமை தூக்கும் தொழிலாளர்கள்னு சில பேர் இருக்கிறாங்க, அவர்கள்லாம் இன்னொருத்தன் சுமையை தான் சுமக்கிறாங்க. அதையா இஸ்லாம் சொல்லுது? ஒருத்தனுடைய சுமையை இன்னொருத்தன் சுமக்கக்கூடாதா? அது பெரிய மேட்டர் ஆகுமாண்டா? ஆகாது. ஒருத்தருடைய சுமையை சுமத்தல் என்பது வந்து அந்த அதுக்கு அதுக்கு சொல்லப்பட்டது கிடையாது. எதுக்கு சொல்லப்படுதுன்னு சொன்னா, ஒருவன் செய்கிற பாவமான காரியங்களுக்கு இன்னும் ஒருத்தனை குற்றம் சுமத்தக்கூடாது.
தகப்பன் கொலை செஞ்சதுக்காக மகனை தண்டிக்க கூடாது, மகன் திருடினதுக்காக வந்து அவன் தகப்பனை போய் கையை வெட்டக்கூடாது, அவன் அவன் செயலுக்கு அவன்தான் பொறுப்பாளி என்பது வந்து நன்மை தீமைகள்ங்கிற விஷயத்தை தீர்மானிப்பதற்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். குறிப்பாக அந்த கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு எதிராகத்தான் அது சொல்லப்பட்ட ஒரு விஷயம். கிறிஸ்தவ நம்பிக்கை பிரகாரம் என்னன்னு கேட்டால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தப்பு செஞ்சாங்க, ஆதாம் முதல் மனிதர், அதனால எல்லோரும் பாவியா பிறக்கிறாங்கன்னு அவங்க சொன்னாங்க. அது எப்படி பிறக்குமா? அவர் செஞ்சதுக்கு நான் ஏன் பாவியா பிறக்கணும்? ஆதம் தப்பு செஞ்சாருன்னா ஆதம் தப்பு செஞ்சார், அவ்வளவுதான் அதுல உள்ள ஒரு விஷயம். அவருடைய பிள்ளைகளுக்கும் அந்த பாவத்தில் எப்படி பங்கு வரும்? எனக்கு பாவம்னா எனக்கு உணர்ந்து நான் விளங்கி நான் செஞ்சா தானே அதுல எனக்கு பங்கு வரும். அந்த நம்பிக்கையை தகர்க்கிறதுக்கு தான் ஒருத்தன் பாவத்தை ஒருத்தன் எப்படிப்பா சுமக்க முடியும் என்று இஸ்லாம் கேட்கிறது. அதை அடுத்து அதே மாதிரி வந்து எல்லாரும் அந்த பாவியா பிறக்கிறதுனால அந்த பாவத்துக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டால் ஒரு பெரிய ஒரு பலி கொடுத்தாகணும். அதுக்காக இயேசு தன்னையே பலி கொடுத்தாரு, உங்க பாவத்தையெல்லாம் மன்னிப்பதற்காக வேண்டி பிராயச்சித்தமா இயேசு வந்து தன்னை பலியிட்டு கொண்டாருங்கிறது ரெண்டாவது நம்பிக்கை, அவங்க நம்பிக்கை. அதையும் இந்த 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 ஒரு ஒரு சுமையை ஒருவர் சுமக்க மாட்டார் என்பது அதையும் தகர்த்து எரியும். ஏன்னு கேட்டா, சரி நாங்கள் பாவியா பிறக்கிறோன்னு வைங்க, நான் பாவியா பிறந்தா நான் தானே அதுக்கு பரிகாரம் செய்யணும், நான் செஞ்சதுக்கு அவர் ஏன் வந்துக்கிட்டு பலி பலியாகுறாரு? அங்கேயும் இது உடையுது. இதை இதுக்கு சொல்லப்பட்டதான் இந்த மாதிரி கொள்கை. சொல்ல போனா கொள்கை சார்ந்த விஷயங்களுக்குத்தான் ஒருவர் சுமையை ஒருவர் சுமக்க மாட்டார் என்பது மார்க்கத்தில் இருக்கே தவிர, கொள்கை சாராத விஷயங்கள்ல வந்து இப்ப தகப்பனுடைய கடனை மகன் சுமக்க மாட்டானா? அது சுமக்கக்கூடாது. ஆ இஸ்லாத்துல கூடாது, ஒருத்தர் சுமையை ஒருத்தர் சுமக்கக்கூடாது, வாப்பா பட்ட கடனை வாப்பா தான் அடைக்கணும்னு சொல்லுது. நபிகள் நாயகம் வந்து நீ குடுன்னு சொல்றாங்களே, உன் தகப்பன் கடன் பட்டா நீ தான் நிறைவேற்றணுங்கிறாங்களே, ஒருத்தன் சுமையை அடுத்தவன் சுமக்கிறானே, அப்போ ஒருத்தன் சுமையை அடுத்தன் சுமக்க மாட்டான் என்பது கொள்கை சார்ந்த ஒரு விஷயம். அந்த கொள்கை சார்ந்ததுக்கு தான் இங்கே வருது. இப்போ இந்த நோய் வர்றதெல்லாம் கொள்கை சார்ந்த ஒரு விஷயமா? இந்த நோய் வந்து அவனுக்கிட்ட வந்து அவன் பாவத்தினாலே வருது இல்லை. ஒரு விதையில என்ன இருக்குதோ அந்த விதையில உள்ளபடி தான் செடி முளைக்கும். இவருடைய தகப்பனார் போட்ட விதை, அந்த விந்துங்கிற அவருடைய விதை, அந்த விதையில என்னென்ன இருக்கோ அதான் முளைக்கும். அவரிடமிருந்து உண்டான விதை அப்படித்தானே இருக்கும். அப்ப எந்த ஒரு விதையில என்னென்ன தன்மை இருக்கிறதோ அந்த தன்மைக்கு ஏற்றவாறு தான் அதிலிருந்து முளைக்கக்கூடிய செடி கொடி மரங்களும் முளைக்கும். அந்த ஒரு கான்செப்ட்லாம் இந்த நோய்கள்லாம் வருது. நோய் வர்றதுனால தகப்பனுக்கு இருந்த அதே சக்கரை நோய் பிள்ளைக்கு வந்து விட்டது, மரபணு நோய் வந்து விட்டதுன்னு சொல்வீர்களே, ஆனால் இதுல பாவத்தை சுமக்கிறதா வரும். தகப்பனாருக்கு சக்கரை நோய் வந்துச்சே, அதுக்கு பாவமா காரணம்? பாவம் காரணம் கிடையாது. நோய்க்கு பல காரணத்தினால நோய்கள் வரும். அந்த நோய்கள் அது காரணங்களால் வருமே தவிர இது ஒருத்தருடைய பாவத்தினால வருது. நீங்க விளங்கிட்டு இருக்கிறீங்க, ஒருத்தன் செஞ்சு பாவம் செஞ்சா தான் நோய் வரணும் அப்படிலாம் கிடையாது. சரி, பாவமே செய்யாம புதுசா ஒருத்தர் நோய் வருதா, அதுக்கு என்ன காரணம் சொல்லுவீங்க?
மரபணு இல்லாமல் நோய் வரும்ல. மரபணு இல்லாமல் ஒருத்தனுக்கு என்ன செய்யுது, திடீர்னு ஜுரம் அடிக்குது. என்ன பாவம் செஞ்சாங்க இருக்கா அந்த ஜுரம் அடிக்குது? ஜுரம் அடிக்குது, அவ்வளவுதான். அவனுடைய உடலில் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும், கிளைமேட் மாறி போயிருக்கும், காற்று மாசுபட்டிருக்கும், தண்ணி மாசுபட்டிருக்கும். அதன் காரணமாக என்ன செஞ்சுருக்கேன், நோய் வரும். அப்போ நோய் வந்தால் பாவம்டா அர்த்தம். நம்ம மேலே ஒன்றும் சம்மந்தமே செஞ்சிருக்க மாட்டோம், அதனால நமக்கு நோய் வருமே. கொரோனா வந்துச்சு, கொரோனாக்கு நம்ம நம்மளை காரணம். கொரோனான்னு ஒரு நோய் வந்துச்சுல்ல, அது யார் காரணம்? அப்போ ஒன்றா பரப்பி விட்டாங்கிறாங்க. பரப்பி விட்டாலும் சரி பரப்பி விட்டாலும் சரி, ஏதோ ஒரு கிருமி பரவுன்னு தானே காரணம். அந்த கிருமி பரவி எவனுடைய உடம்புல அதை தாங்கும் சக்தி, எதிர் எதிர்க்கிற சக்தி குறைவாக இருக்கிறதோ அவனை வந்து அது பாதிக்குது. அப்போ நோய் இதெல்லாம் வருவது வந்து பல காரணங்களால் மனுஷனுக்கு ஏற்படுமே தவிர அது வந்து ஒருத்தன் செஞ்ச பாவத்தின் வந்து ஒரு விளைவு அப்படின்ற நினைச்சுன்னு கேட்குறீங்க. அதனால மரபணுவில் வருவதற்கு ஒருத்தர் சுமையை ஒருத்தர் சுமக்க மாட்டாருங்கிற சம்மந்தமே இல்லை. அந்த வசனம் இதை பற்றி பேசவே இல்லை. அந்த அவருடைய தகப்பனாருக்கு ஒன்று இருக்குன்னு சொன்னால் அதன்படி சரி நான் கேட்குறேன், இதை பற்றி கேட்குறீங்கள, இந்த தகப்பனார்ட்ட இருந்த சில நல்ல விஷயங்கள் மரபணுல வரும்ல, அது ஏன் வந்துச்சு? தகப்பனார்ட்ட இருந்து மரபணுவில் வந்து கெட்டது மட்டும்தான் வருதா, நோய் மட்டும்தான் வருதா? அந்த மரபணுவில் இருந்தால் இவன் அழக அழகை தீர்மானிக்கிறது மரபணு தான், இவனுடைய அறிவை தீர்மானிக்கிறது மரபணு தான், இவனுடைய தோற்றம் இப்படி அமையணுங்கிற தீர்மானிக்கிறது மரபணு தான். அந்த மரபணுலேருந்து இதெல்லாம் வந்துச்சு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? நல்லதும் வரும்ல. அப்போ மரபணுவிலேருந்து வரக்கூடியது என்பது வந்து அது கொள்கை சார்ந்த ஒரு விஷயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால் அதை வந்து இந்த வசனத்தோட கம்பேர் பண்ணி நீங்கள் பேசக்கூடாது. வழங்குதா? அல்லாஹ் வந்து பல வகையில் ஒருத்தருக்கும் ஒன்று சோதனையை கொடுப்பான். மரபணுலையும் கொடுப்பான், மரபணு இல்லாமையும் கொடுப்பான். எல்லாத்துக்குமே அந்த மனிதன் சிகிச்சையை கண்டுபிடிக்கட்டும், ஆய்வு செய்யட்டும் என்பதற்காக வேண்டி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நோய்களை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதை கொண்டு வந்து என்ன செய்யக்கூடாது, இதை வழங்கக்கூடாது. பாவம் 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 புண்ணியத்துக்கு தான் இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கொள்கை சார்ந்த விஷயங்களுக்கும் பாவம் புண்ணியம் சார்ந்த விஷயங்களுக்கும் தான் ஒருத்தர் சுமையை ஒருத்தர் சுமக்க மாட்டான் என்று சொல்லப்பட்டிருக்குன்னு விளங்கிக்கிறணும். சரியா? அதனால அதில் எந்த குழப்பமும் கிடையாது.